அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு நேரிட்ட ஒரு நிகழ்வானது, எனக்கு நேரிட்ட ஒரு அனுபவமானது உங்கள் எல்லோரோடும் பகிர்ந்து கொள்வதற்கு பயனுள்ளதாக பகிர்ந்து கொள்வதால் பயனிருக்கும் என்று கருதுகிறேன். நீங்களும் அதை ஆய்வு செய்வதற்கு உபயோகமாக இருக்கும் என்று கருதுகிறேன். அது வாஸ்துசாஸ்திரத்தின்பால் ஆர்வமுடைய, அக்கறையுடைய, அனுபவமுடைய வாஸ்துசாஸ்திரத்தை ஆய ஆய்வு செய்ய விரும்புகிற அத்தனை பேருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து கிடையவில்லை. ஆம், சமீபத்திலே ஒரு வீட்டிலே நான் ஏற்கனவே பார்த்து அதற்கு வழிகாட்டியிருந்த, ஆலோசனை தந்திருந்த பொறியாளர்களால் சிறப்பாக கட்டப்பட்டிருந்த வீட்டிலே இருந்து ஒரு அழைப்பு வந்தது. பார்த்தாக வேண்டும், அவசியம் அவசரம் என்று சொன்னார்கள். சென்று பார்த்தபோது ஏதோ ஒரு யூடியூபிலே பார்த்த ஒரு கருத்தின் அடிப்படையிலே அவர்களுக்கு ஏதோ ஒரு மனதிலே உள்ளே உள் தைத்ததாக ஒரு செய்தியின்பால் அவர்கள் வீட்டிலே இருந்த தென்கிழக்கு பகுதியிலே, ஆக்கினேய பகுதியிலே இருந்த பாத்ரூமை அகற்ற வேண்டும் என்பது அவருடைய ஆர்வமாக இருந்தது, அவசியமாக கூறினார்கள். அதற்கான விளக்கத்தை கூறிய பொழுது சிறிது நாட்களிலேயே அதே பகுதியிலே இன்னொரு வீட்டிலே இருந்து இதே போன்ற ஒரு வந்திருந்தார்கள். நேரிலே வந்து பேசினார்கள். அவர்களுக்கு வடக்கு வடமேற்கு பகுதியிலே, வாவிய பகுதியிலே பாத்ரூம் டாய்லெட் அமைத்துக் கொடுத்திருக்கோம். இவர்கள் இது தவறு, எங்களுக்கு ஆக்கிரேய பகுதியிலே வேண்டும், தென்கிழக்கு மாற்ற வேண்டும் என்று கூறினார்கள். எனக்கு சிரிப்பதா, சிந்திப்பதா, அழுவதா என்றே தெரியவில்லை. ஆம், வீட்டின் தென்மேற்கு, வடகிழக்கு, வடமேற்கு என்பதெல்லாம் ஒரு உபஜயஸ்தானம் என்று சொல்லுவோம். தென்மேற்கும் வடகிழக்கு முக்கிய ஸ்தானங்களாக இது இரண்டும் கிளை அமைப்புகளாக எடுத்துக்கொள்கின்றோம். அதனுடைய பொருள், வடமேற்கிலோ தென்கிழக்கிலோ வீட்டிலிருந்து விலகி இருக்குமானால், வீட்டில் ஒட்டாது இருக்குமானால், அந்த அமைப்பினுடைய காற்றோட்டம், அந்த அமைப்புடைய தன்மை, அந்த அமைப்புடைய வெயில் படுதல் இவையெல்லாம் வீட்டுக்கு தொடர்பில்லாமல் இருந்துவிடும். அப் நமது நாட்டின் தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று என்ற இரண்டு காற்றோட்டங்களும் அந்த கிளை வீடுகளிலே பாத்ரூம் டாய்லெட்டில் உருவாகிற அசுத்தத்தையோ வெப்பத்தையோ காற்றையோ வீட்டுக்குள் அனுப்பாது இருக்கும். இதுக்காகத்தான் அதை வடமேற்கு தென்கிழக்கிலே போட்டு தருகின்றோம். இதுதான் இதனுடைய விதி, இதுதான் இதனுடைய அமைப்பு. ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ள மறுத்து எனக்கு தென்கிழக்கிலே வேண்டும், இல்லை தென்கிழக்கிலே வேண்டாம், வடமேற்கிலே வேண்டும், வடகிழக்கிலே வேண்டாம் என்றெல்லாம் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அவதியுற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு சரியாக இருப்பதை தவறாக கருதி, தவறென்று கருதி மனதிலே துயரப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப இதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் போது இது இது போன்ற இன்னொரு செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். காரணம், இந்த நிகழ்வைப் போலவே இது எப்படி அற்பத்தனமானதோ இது இதே போலவே இன்னொரு செய்தி அரக்கத்தனமானதாக, அசுரத்தனமானதாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஆம், மையப்பகுதியிலே இருக்கிற சுற்றிலும் திருக்கோயில்கள் அமைந்த கும்பகோணம் மகாமகம் நீங்கள் எல்லாம் கேட்டது. கும்பகோணமானது சரி மையத்திலே குளமும் அதனை சூழ்ந்து சுற்றியும் சதுரமாக நாற்சதுரமாக மதுரையைப் போல அமைந்த நகரம்தான் அந்த கும்பகோணம் நகரமாகும். அந்த நகரமானது தொடர்ந்து வளர்ந்து வந்த போது ஏற்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் அது கிழக்கும் தெற்கும் வளர்ந்து போனது. கிழக்கும் தெற்கும் வளர்ந்ததால் கிழக்கு ஆக்கினேய வளர்ச்சியாகி போனது. அதன் பின்னர் தான் அங்கே கொடுமையான நிகழ்வுகள் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். ஒரு முறை ஒரு பள்ளி தீ விபத்திலே நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரோடு இழந்து இறந்து தீயில் இருந்த கொடுமை இன்றளவும் நெஞ்சை விட்டு நீங்காத வேதனையை தருகிறது. அதற்கு பின்னர் அன்றைய முதல்வர் கலந்து கொண்ட மகாமகம் நிகழ்விலே கூட மிகப்பெரிய விபரீதம், ஜனத்திரளால் விபரீதம் நடந்து ஏராளமான உயிரிழந்ததை கண்டோம். அதற்கு பின்னும் கூட அதே போல மகாமக குளத்திலே ஒரு வருத்தம் தக்க துயரச் சம்பவம், இறப்பு சம்பவம் நடந்தது. அதையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆக கும்பகோணம் நகரமானது முதலிலே சிறப்பாக அமைந்து மையத்திலே குளமாக சுற்றிலும் நகரமாக சிறப்பு பெருமையும் பெற்ற அந்த நகரமானது, திருக்கோயில் நகரமானது வரும் காலத்திலே ஏற்பட்ட நகர வளர்ச்சியின் காரணமாக ஒரு தவறான கிழக்கு தெற்கு ஆக்கினை கிழக்கு ஆக்கினையை வளர்ச்சி போன்ற காரணத்தால் அங்கே உள்ளிருப்பவர்களுக்கெல்லாம் வேதனையை தந்து கொண்டிருக்கிறது. இன்றும் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போதும் கூட நகர பேருந்து மற்ற போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சச்சரவுகள் தீராது இருந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வார்த்தைய ஸ்தலமாக கருதப்படுகின்ற நாம் எல்லோரும் நமக்கு ஆயுள் விருத்தி வேண்டும் என்பதற்காக சென்று வழிபடுகின்ற அமிர்தகடேஸ்வரரை வழிபடுகின்ற திருக்கடையூர் நகரமானது. திருக்கடையூர் சிறப்பான நகரம், காலம் காலம் மார்க்கண்டேய புராணத்தை பெருமைப்படுத்திய நகரம். அங்கே எல்லோரும் சென்று வழிபடுகிறோம், ஆயுளோம் செய்கிறோம், அறுபதாம் கண்டத்துக்கு செல்கிறோம். இப்படியெல்லாம் இருக்கின்ற நகரமானது மேற்கும் வடக்குமாக நகர்ந்து அதனுடைய விரிவாக்கத்திலே வடக்கு மேற்கு பகுதியின் வடக்கு பகுதி வளர்ந்த காரணத்தால், வாவிய வளர்ச்சி ஆகிவிட்ட காரணத்தால் அங்கே நடக்கிற கொடுமைகளோ அதிலெல்லாம் அங்கே இருப்பவர்களுக்கு எந்த பாதிப்பும் வரவில்லை. ஆனால் அங்கே சென்று வருபவர்களுக்கு பல முறை பல நேரங்களிலே குடும்பத்தோடு விபத்துக்கு ஆளாகிற கொடுமையை நாம் சந்திக்கிறோம். ஒரு முறை திருப்பூரிலே இருந்து சென்று வந்தவர்கள் ஒரு குடும்பமே காலியானது. சமீபத்திலே பொள்ளாச்சியிலிருந்து சென்று வந்த ஒரு முறை காலியானது. முன்னால் நாமக்கல்லிலிருந்து சென்று வந்த ஒரு குடும்பம் காலியானது. இப்படி பல்வேறு குடும்பங்கள் குடும்பம் குடும்பமாக கொத்து கொத்தாக மடிவதற்கு அந்த போக்குவரத்து அந்த ஊருக்கு சென்று வருவது காரணமாக இருக்கிறது. இது வந்து வடக்கு வாவிய வளர்ச்சியால் ஏற்படுகின்ற இன்னல் என்பதை தெரிகிறது. ஆக வடக்கு வாவியமோ கிழக்கு ஆக்கினேயமோ கொடுமையை தருகிறது என்று உண்மை. அது மிகப்பெரிய அளவிலே பாதிப்பை தருகிறது என்று உண்மை. ஆனால் குடியிருப்புகளிலே வடக்கும் வடகிழக்கும் தென்கிழக்கும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதிலே அந்த மாறுபாடு இல்லை. இரண்டையும் பாகுபடுத்தி பார்க்க வேண்டும், இரண்டையும் ஆய்ந்து பார்க்க வேண்டும், இரண்டையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உணர வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பினை உங்கள் எல்லோருக்கும் பதிய வைக்கின்ற செய்தியானது பெரிய ப உணர்வை உருவாக்கட்டும். என்னுடைய விவரத்தை புரிந்து கொள்வோம், என்னுடைய அனுபவத்தை தெரிந்து கொள்வோம், என்னை ஆய்வு செய்வோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க்கைக்கு வாஸ்து தேவை. அந்த வாஸ்துவை தெரிந்து கொள்ள எல்லோரும் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.